அது நார்மல் கிடையாது. அப்படி ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் பியூபர்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது டிலேட் பியூபர்ட்டி. டிலேட் பியூபர்ட்டி அப்படின்றது 16+, 16 வயதுக்கும் மேல ஆகியும் பியூபர்ட்டி அட்டைன் பண்ணாம இருக்கிறது, it's delayed puberty. Next is irregular menses. Menses கரெக்டா வராம இர்ரெகுலரா இருக்கிறது. ஒயிட் டிஸ்சார்ஜ், மென்சுரல் கிராம்ப்ஸ், அதாவது மென்சஸ் டைம்ல பெயின் ரொம்ப அதிகமா இருக்கிறது, body heat, PCOD condition, chocolate cyst or hemorrhagic cyst, cervicitis, endometriosis, salpingitis, fibroid, sexual dysfunction, infertility. இப்போ இதுல நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறது எல்லாமே செக்ஷுவல் ஹெல்த் ரிலேட்டடா வரக்கூடிய சில ப்ராப்ளம்ஸ் பெண்களுக்கு. இதுல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது இந்த 7வது டாபிக் பிசிஓடி. இந்த 7th இருந்து 14 வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அங்க ரெகுலர் கான்டாக்ட்ல இருந்தாலும் அவங்க குழந்தை பெறுறதுக்கு தாமதம் ஏற்படலாம். அதாவது வரணும். அண்ட் அந்த மாதிரி கரெக்டா மந்த்லி மென்சஸ் வர்றது எத்தனை நாள் வரலாம் அப்படின்னு கேட்டா 3 நாள், 5 நாள், 7 நாள். இதுதான் பேட்டர்ன். 3 டேஸ் இருக்கும், 5 டேஸ் இருக்கும், ஆர் 7 டேஸ் இருக்கும். 7 டேஸ் வரைக்கும் இருக்கலாம், 3 டேஸ் வரைக்கும் கண்டிப்பா இருக்கணும். லெஸ்ஸர் தென் 3 டேஸ் இருந்தாலும் பிரச்சனை, மோர் தென் 7 டேஸ் இருந்தாலும் பிரச்சனை. புரிஞ்சுதா? ஸோ ஸ்லைட் ஸ்டமக் பெயின் இருக்கும், ஸ்டமக் பெயினே இல்லாம பீரியட்ஸ் வராது. பட் அன்பியரபிள் பெயின் அப்படின்றது நம்மள அன்னைக்கு நின்று ஒர்க்கே பண்ண முடியாது. சில பேருக்கு நெக்ல இருந்து பேக் வரைக்கும் ஃபுல்லா ஒரு மாதிரி ஸ்பாஸ்டிக் பெயின். ஸ்பாஸ்டிக் அப்படின்னா மூவ் பண்ணவே முடியாது, அப்படியே ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும். தைஸ் எல்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும், நிக்கவே முடியாது. நம்ம யூஸ்வல் ரொட்டீன்ல நம்ம என்கேஜ் ஆக முடியாத அளவுக்கு பெயின் ஜாஸ்தியா இருக்கும். அந்த மாதிரி பெயின் வர கண்டிஷன்ல நம்ம தாராளமா என்ன பண்ணலாம், அதுக்கான ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லாம சின்ன சின்ன லைட் லைட்டா வர்ற பெயின் வரவே கூடாது அப்படின்னு அதுக்காக நம்ம பெயின் கில்லர் போடுறது நம்மளோட ஃபர்டிலிட்டி ரேட்டை குறைக்கும். நெக்ஸ்ட் கிராஜுவலி ரெடியூசிங் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டே நல்லா ஃப்ளோ இருக்கணும், செகண்ட் டே ஆயிடுச்சு ஓகே, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல வருவாங்க சில பேர். அப்படி வரப்போ ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் பார்க்காம நம்ம ப்ராடக்ட் கொடுக்கறது நல்லது கிடையாது. ஏன்னா இதுவும் ரீசனாக இருக்கலாம். நீங்க ப்ராடக்ட் கொடுத்துட்டு ரிசல்ட் வரல அப்படின்னு அதுக்கப்புறம் போய் ஸ்கேன் எடுத்து பாக்குறப்போ இதுல ஏதாவது ஒன்னா இருந்தா என்ன பண்றது? அந்த 3 months waste தானே, நமக்கும் வேஸ்ட், அவங்களுக்கும் time waste. So don't do that. First scan பாருங்க, இதுல ஏதாவது ஒன்னா இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் go for further discussion. PCOD cases, fibroid cases, எல்லா கேசஸ்லயும் நம்ம கொடுக்கறது இதுதான். Asprose, Shilajit, total antioxidant and D-lipo. Asprose இங்க எதுக்கு கொடுக்குறோம்? ஆஸ்ப்ரோஸ் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா எக்கோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். எக்குக்கு தேவையான நியூட்ரிஷனல் சப்போர்ட் கிடைக்கும். எக்குனால நல்லா டெவலப் ஆக முடியும், ஹெல்த்தியா இருக்க முடியும். அண்ட் ஒரே நேரத்துல நிறைய இம்மெச்சூர்டு ஃபாலிகல்ஸ் எல்லாம் இல்லாம ஸ்லோ அண்ட் ஸ்டடியா ஹெல்த்தியான முறையில எக்கோட செக்ஷுவல் ஹெல்த்துக்கு தேவையான 2 ஹார்மோனை நம்ம நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கிடைக்குது. ரெண்டாவது ஷிலாஜித். ஷிலாஜித் அப்படின்றது ஆண்களுக்கு மட்டும் கொடுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அது கிடையாது. ஷிலாஜித் கண்டிப்பா அடிப்படையில அவசியமான ஒரு ப்ராடக்ட். ஓகே, ஷிலாஜித் கொடுக்குறப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறத சரி பண்ணிக்க முடியும். ஆஸ்ப்ரோஸ் என்னதான் நமக்கு ஹார்மோனல் சப்போர்ட் தந்தாலும் அடிஷ்னலா ஷிலாஜித் கொடுக்குறப்போ உங்களுக்கு ஓவரால் பாடியில சப்போஸ் தைராய்டு ஹார்மோன் எனக்கு இதா இருக்கு, இம்பேலன்ஸ்டா இருக்கு, இல்ல ஓவரால் பாடியில எனக்கு ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்னால ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஷிலாஜித் எடுக்கிறப்போ அதை சரி பண்ணிக்க முடியும். ஸோ ஷிலாஜித் கண்டிப்பா கொடுக்கணும், பெண்களுக்கும் கொடுக்கணும். மூணாவது total antioxidant. Total antioxidant எங்க கொடுக்கலாம்? எல்லா ப்ராப்ளம்ஸ்லயும் total antioxidant one of the காம்பினேஷனா கண்டிப்பா நம்ம கொடுக்கணும். எதுக்கு அப்படின்னு கேட்டா ஆன்டி ஆக்சிடென்ட் சப்போர்ட்.